சர்வீஸ் சென்டர் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா உங்களுடைய தொழிலில் எந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றதுக்காண்டி எனக்கு வந்த பிரச்சனையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. நீங்கள் வந்து மொபைல் சர்வீஸாக இருக்கட்டும், இல்லை லேப்டாப் சர்வீஸ் வச்சுருக்கவங்களா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது சர்வீஸ் சென்டரில் இருந்து சர்வீஸ் பார்க்குறவங்களா இருக்கட்டும், முதல்ல ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பான முறையில் ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க கொண்டு வர, அதாவது கஸ்டமர் கொண்டு வர எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது கேமராவாக இருந்தாலும் சரி, லேப்டாப்பாக இருந்தாலும் சரி, மொபைலாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது ஏர்பாட்ஸ் இந்த மாதிரியான பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பொருட்களை வந்து தயவு செய்து எப்பயுமே உள்பகுதியில் கொண்டு போய் பிரிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் செய்கிற தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, கஸ்டமர் சர்வீஸ் கொடுத்த உடனே அதை வாங்கிக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, உள்பகுதியில் கொண்டு போய் கடைக்கு உள்ளே வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. முதல்ல அந்த தவறை எப்பயுமே செய்யாதீங்க. என்னடா இதில் என்ன இருக்குன்னு கேட்குறீங்கன்னா, இதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. நேற்று என்னுடைய கடையில் நடந்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாரு. அதாவது என்னுடைய நண்பருக்கு வந்து லேப்டாப் ரிப்பேருங்க, கொண்டு வந்து காமிக்க சொல்கிறேன்றாரு. சரின்னு சொல்லியாச்சு. சொல்லி கரெக்டாக ஒரு 30 மினிட்ஸ் இருக்கும், கொண்டு வந்துட்டார். ஃபஸ்ட் டைம் நம்ம கடைக்கு வந்திருக்காரு. வந்தவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் ஹார்ட் டிஸ்கில் வந்து ப்ராப்ளம் இருக்க மாதிரி இருக்குது, உள்ளே போகல எரரிங் இருக்குன்றாரு. நாமளும் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது, அதாவது சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கல, ஆன் பண்ணி பார்க்கும்போது என்ன பண்ணுதுன்னா, ஸ்க்ரீனில் ப்ளூ ஸ்க்ரீன் அப்படி அடித்து எரர் காட்டுது. சரி ஹார்ட் டிஸ்க் ப்ராப்ளம் மாதிரி தான் இருக்குது சார், நாங்கள் ஓஎஸ் போட்டு பார்க்குறோம், அப்படி இல்லைன்னா ஹார்ட் டிஸ்க் மாற்றுற மாதிரி இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கோம். ஜஸ்ட்டு மிஸ்ஸு. அந்த அதாவது அந்த பார்ட்டியை வந்து உட்கார வச்சுட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன். எப்பயுமே மொபைல் வந்து உள்ளே கொண்டு போக மாட்டோம், லேப்டாப்பாக இருந்தாலும் எந்த அக்சசரிஸ் தான் உள்ளே கொண்டு போக மாட்டோம். இந்த டேபிளில் வச்சு தான் சர்வீஸ் பார்க்குறது. கஸ்டமர் ஓகேன்னு சொன்னால் தான் நம்ம உள்ளே கொண்டு போகிறது. இது எதுக்காகன்றதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. கடைசியில் அவர் பேசி சாஃப்ட்வேருக்கெலாம் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லி பேசி ஓகேன்ட்டார். அவர் எந்திரிச்சு போகிற அந்த ஒரு செகண்டில் வந்து டக்குன்னு ஒரு யோசனை, சரி ஓப்பன் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு லேப்டாப்பை ஓப்பன் பண்ணால் உள்ள ஹார்ட் டிஸ்கே இல்லை. இப்போ இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, உள்ளே கொண்டு போய் பிரிக்கும் போது இப்போ பார்ட்டி சப்போஸ் அந்த இடத்த விட்டு போயிருச்சுனாலோ, அந்த இடத்துல பார்ட்டி இல்லை, ஒரு டீயே சாப்பிட்டு வரேன் சார், நீங்கள் செக் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்ததுக்கப்புறம் சார் உள்ள பொருள் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அது உங்கள் மேலே தான் திரும்பும், நீங்கள் தான் எடுத்துட்டீங்கன்னு சொல்லி உங்கள் தலையில் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தேவையில்லாத பழி வேலைகள். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். கடைசியில் பார்ட்டி பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கா. அப்படி நின்றுக்கிட்டு இருக்கும்போது அவரே பார்த்துட்டாரு, என்னங்க உள்ள ஹார்ட் டிஸ்கே எல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்றோம். ஆமாம் சார், எப்படியோ மிஸ் ஆகிருக்கு, இருங்க எங்கள் அண்ணன்ட்ட கேட்குறேன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிச்சு கேட்குறாரு. அங்கே கேட்டால் அவங்க பிரதருக்குமே அது தெரியல. ஏன்னா அவர் கொண்டு போய் வேறு யார்ட்டையோ கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிருந்த லேப்டாப் வந்து இவர் தூக்கிட்டு வந்திருக்காரு சர்வீஸ்க்காண்டி. ஸோ ஆக மொத்தம் ஏற்கனவே கொடுத்த இடத்துல ஹார்ட் டிஸ்கை கழட்டியிருக்காங்க. ஹார்ட் டிஸ்கை கழட்டினதை யார்ட்டையும் சொல்லலை. அவங்க எதுக்காக கழட்டினாங்கன்றது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதனால யார் பாதிக்கப்படுறான்னு கேட்டாங்கன்னா, அவங்க அசால்ட்டை கழட்டிட்டு அவங்க கழண்டுக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல அந்த பொருள் இல்லைன்ற பட்சத்தில் அது பார்ட்டிக்கு முன்னாடி ஓப்பன் பண்ண போய் நம்ம தப்பிச்சுக்கிட்டோம். இல்லை அப்படின்னா சார் நீங்கள் தான் சார் எடுத்துட்டீங்கன்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். ஸோ இதுக்காக தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு பொருள் கொடுத்தாங்கனாலும் கஸ்டமருக்கு முன்னாடி அதை ஓப்பன் பண்ணி கஸ்டமரோட அதாவது அவங்களுடைய திருப்தியை நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கிருங்க. அதாவது சார் இதான் இஷ்யூ, இதான் ஃபால்ட்டு, இந்த பார்த்துங்க, உங்களுடைய பொருட்களை பார்த்துக்கோங்க, இதுதான் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணி அவங்களுக்கு காமிச்சிட்டிங்கனாலே அவங்களுக்கு கொஞ்சம் திருப்தி ஆயிரும். நம்ம உள்ளே கொண்டு போய் வச்சு அதை திருப்பி ஓப்பன் பண்ணி பார்த்து உள்ளே எதுவும் டேமேஜ் ஆகியிருந்தாலோ இல்லை வேற ஒரு இடத்துல கொடுத்து அவங்க வாங்கிட்டு வந்திருந்தாலோ நீங்கள் அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட சொல்லும்போது தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும். அதனால் நீங்கள் எந்த மாதிரியான தொழில் பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இனிமேல் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் கஸ்டமர் கையிலேருந்து வாங்கும்போது கஸ்டமருடைய முழு திருப்தியோடு அதை உள்ளே கொண்டு போய் வேலை பார்க்கறதுக்கு கொண்டு போங்க. சப்போஸ் கஸ்டமருக்கு வந்து அது திருப்தி இல்லை, இல்லை சார் அப்படியா இப்படியான்னு ஏதாவது கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னா அந்த வேலையை ரொம்ப கரார் பண்ணிலாம் வாங்காதீங்க, தயவுசெய்து கொடுத்து விட்ருங்க. ஏன்னா ஒரு வேலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வேலையை கொடுக்குறவங்களும் சந்தோஷமாக கொடுக்கணும், நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்கும்போது சந்தோஷமாக கொடுக்கணும். சும்மா நம்மளுக்கு காசு கிடைக்கும் அப்படின்றதுக்காண்டி ஒரு தேவையில்லாத கஸ்டமர்கிட்ட ஒரு சர்வீஸை வாங்கி நம்ம பார்த்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறதுக்கு அவங்களுடைய திருப்தி இல்லாமல் எந்த தொழிலையும் செய்யாதீங்க, அவங்ககிட்டயே கொடுத்துருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து தொழில் நடக்குதோ இல்லையோ கஸ்டமருடைய திருப்தி முக்கியமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். நேற்றே இந்த வீடியோ அப்லோட் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். முழுக்க முழுக்க இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சிம் டிரைவை கழட்டிட்டு ஆட்டாம விட்டுருப்பாங்க, அந்த மொபைலை அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பேட்டரியை கழட்டிட்டு வேறு பேட்டரி போட்டிருப்பாங்க, அதுவுமே கஸ்டமருக்கு தெரிஞ்சிருக்காது. நீங்கள் எந்த பொருளாக இருந்தாலுமே கஸ்டமருக்கு முன்னாடி பிரித்து அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கும் திருப்தி, கஸ்டமருக்கும் திருப்தி. இதை இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறதுல ஏதாவது தவறு இருந்தாலோ ஏதாவது சப்போஸ் சின்ன மிஸ்டேக் இருந்துச்சாலும் எனக்கு கமெண்ட் கொடுங்க, நான் என்னென்னு பார்க்குறேன். இந்த பாருங்க, இப்போ என்னோடய சர்வீஸ் டேபிள் காமிக்கிறேன், இந்த இருக்குது பாருங்க. கஸ்டமர் எது கொண்டு வந்தாலுமே இந்த இடத்துல வச்சு தான் ஓப்பன் பண்ணுவோம். கஸ்டமர் ஓகேன்னு சொன்னால் தான் உள்ளே கொண்டு போவோம். இதுக்கப்புறம் நம்ம சர்வீஸ் பார்க்குற டேபிள் அங்கே இருக்குது. இந்த ரெண்டு டேபிள் தான் நம்மளுக்கு. இங்கே இருந்துமே கஸ்டமர் பார்த்தாங்கன்னா, அதாவது இந்த இடத்துல நின்று பார்க்குறாங்கன்னா உள்ளே இருந்து பார்த்துக்கலாம் என்ன பண்ணுறோன்றது. இதுக்கப்புறம் நம்ம பண்ணுற உங்களுக்கு சர்வீஸ் உங்களுக்கு தெரியுமே, நம்ம தான் வீடியோ எடுத்துடுறோம்ல ஃபுல்லாக. எந்த ஒரு வேலை பார்த்தாலுமே ஒரு சின்ன சுவிட்சு மாற்றினா கூட வீடியோ எடுத்து வச்சுருவோம், ஃபோட்டோ எடுத்து வச்சுருவோம், கஸ்டமர்கிட்ட காமிச்சுக்குவோம். ஸோ அவங்களுக்கு நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் திருப்தி. இந்த புதுசாக வந்த கஸ்டமருக்கு அவரை பற்றி நம்மளை பற்றி தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அந்த ஹார்ட் டிஸ்கில் கொஞ்சம் சங்கடம் இருந்ததுனால சொல்லி அனுப்பிவிட்டேன். ஹார்ட் டிஸ்க்கை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறம் கொண்டு வாங்க சார், லேப்டாப்பை கையில் கொண்டு போயிருங்கன்னு சொல்லி அவங்ககிட்டயே கொடுத்து விட்டாச்சு. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, பஞ்சாயத்து பெருசாக வந்துருந்துருக்கும். ஏன்னா ஹார்ட் டிஸ்கை காணா நீங்கள் தான் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு சொல்ல ரொம்ப நேரம் ஆகாது. அது தேவையில்லாத மன உளைச்சல் எல்லாருக்குமே. இனிமேல் எந்த பொருளாக இருந்தாலும் சரி வாங்கினீங்கன்னா அங்கேயே வச்சு பிரித்து காமிச்சிட்டு இதான் சார் உங்கள் பொருள், பார்த்துக்கோங்க, ஒரு ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லிவிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் பாருங்கள். Thank you.